அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்னு அப்பாஸ் ரலியின் சிறிய அன்னையாக மைமூனா ரலி அவர்கள் இருந்ததால் இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் அன்னையின் வீட்டிற்கு அடிக்கடி வருபவர்களாகவும் இரவில் தங்குபவர்களாகவும் இருந்தார்கள்.
இப்னு அப்பாஸ் ரலியின் சிறிய அன்னையாக மைமுனா ரலி இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் அன்னையின் வீட்டிற்கு அடிக்கடி வருபவர்களாகவும் இரவில் தங்குபவர்களாகவும் இருந்தார்கள்.
இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரவு தொழுகை தொடர்பாக இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் பல செய்திகளை அறிவித்துள்ளார்கள்.
இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரவு தொழுகை தொடர்பாக இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் பல செய்திகளை அறிவித்துள்ளார்கள்.
இறைவா, இவருக்கு வேதத்தின் விளக்கங்களை வழங்குவாயாக என்று இப்னு அப்பாஸ் ரலி அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்ததற்கான காரணமாக அமைந்தவர் அன்னை மைமுனா ரலி அவர்கள்தான்.
இறைவா, இவருக்கு வேதத்தின் விளக்கங்களை வழங்குவாயாக என்று இப்னு அப்பாஸ் ரலி அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்ததற்கான காரணமாக மைமுனா ரலி அவர்கள் தான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தொழ எழும் பொழுது அவர்கள் உது செய்வதற்காக தண்ணீர் பாத்திரத்தை இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் எடுத்து வைத்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தொழ எழும் பொழுது அவர்கள் செய்வதற்காக தண்ணீர் பாத்திரத்தை இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் எடுத்து வைத்தார்கள்.
அப்போது அன்னை மைமுனா ரலி அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இந்த தண்ணீர் பாத்திரத்தை அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் தான் எடுத்து வைத்தார் என்று கூறினார்கள்.
அப்போது அன்னை மைமுனா ரலி அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இந்த தண்ணீர் பாத்திரத்தை அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் எடுத்து வைத்தார் என்று கூறினார்கள்.
அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, இவருக்கு மார்க்கத்தின் விளக்கங்களை வேதத்தின் தெளிவையும் வழங்குவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள்.
அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, இவருக்கு மார்க்கத்தின் விளக்கங்களை வேதத்தின் தெளிவையும் வழங்குவாயாக என்று பிரார்த்தனை.